லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரு வாகைகுளம் சைட்டில் நிற்கிறோம். லோட் பேரிங் குண்டுக்கல் கட்டிகிட்ருக்கோம். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் குண்டுக்கல் ஃபவுண்டேஷனில் தான் உங்களுக்கு கட்டுவாங்க. குண்டுக்கல்லாம் வேறு கூட பாறைக்கல், பாறையை உடச்சி அதை பண்ணுவாங்க. சில கல் சைஸாக இருக்கும், சில கல் அன்சைஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஃபவுண்டேஷனுடைய ஆழம் பார்த்திங்கன்னா அந்த சைட்டுக்கு ஒரு மூணு அடிக்கு பண்ணியிருக்கோம். மேலே ஒரு மூணு அடி பிளான் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரு சேர்த்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு பிளான் பண்ணியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் வரும். ரிமைனிங்லாம் ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடும். ஸோ லைன் பார்த்திங்கன்னா அவுட்டர் வாலில் குண்டுகள் கட்டும் போது நீட்டாக கட்டணும். கீழே ஃபவுண்டேஷன் ஆழம் பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி கட்டணும். மேலே வரும்போது ஒன்றே கால் அடி இருக்கணும். அதுக்கு மேலே முக்கால் வால். ஸோ அப்படி லோடு வந்து குறைஞ்சிட்டே போகும். இதுதான் லோட் பேரிங்கோட கான்செப்ட்டு. லோட் பேரிங்கோட ப்ளஸ் என்னென்னா செலவு எக்ஸ்பென்சஸ் வந்து நார்மல் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரை காட்டிலும் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட இரநூறுவா வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். லோட் பேரிங் பட்ஜெட் வீடு கட்டணும், ஒரு மாடி கட்டணும், ரெண்டு மாடி கட்டணும்னா இதில் கட்டிக்கலாம். ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னாலும் கட்டிக்கலாம். எந்த விதமான ஃபவுண்டேஷன் மாதிரி தடுக்கி மேட்டில் இருக்கும். ப்ராப்பராக முறையாக கட்டிங்கன்னா நீங்கள் குளத்துலையும் கட்டலாம், வயல்லையும் கட்டிக்கலாம், எதுலேயும் கட்டிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. பட் முறையாக கட்டணும். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும். தஞ்சாவூர் கோயிலேருந்து தாஜ்மஹால் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்யும் ஷார்ட்டாக சொல்லணும்னா லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தான். முறையாக திருத்தமாக தெளிவாக செஞ்சால் எந்த வித ப்ராப்ளம் கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மேலே பிளான் பண்ணுறீங்க, வீடு கட்டுறீங்க, பெரிய பில்டிங் கட்டுறீங்கன்னா ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போயிடலாம். இதுதான், வேறு ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை.